ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரோட்டுக்கடையில் செய்யக்கூடிய சிக்கன் ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அங்கே வாங்கி சாப்பிடும்போது கூட லைட்டாக அஜீரண தொந்தரவு ஏற்படலாம். ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற பாம் ஆயில்னால கூட இருக்கலாம். பட் அதே ரெசிபி நம்ம வீட்டில் வந்து சுத்தமான எண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய குட்டி வந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குமுன்னா, ஸோ கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எலும்பு பீஸும் சரி ஒரு சாதா பீஸும் சரி ரெண்டுமே கலந்து தான் நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் இருக்கணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கேர்டும் போட்டுருங்க. ப்ளஸ் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் எதுனாலும் உங்கள் இஷ்டம் தான் போட்டுக்கோங்க. நல்லா வந்து கோட் பண்ணுற மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு ரொம்ப சேர்த்துறாதீங்க, நம்ம ஆல்ரெடி மசாலா வேறு சேர்ப்போம். ஸோ மோஸ்ட்லி வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கலவை நல்லா ஊறட்டும். ஊற ஊற தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மீன்வைல் வந்து நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். அதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அதே ஜாரில் நான் ஆல்ரெடி வந்து ஒரு 7-8 முந்திரி பருப்பை வந்து சுடுதண்ணில் ஊற வச்சிருக்கேன். அதையும் இது கூட போட்டு ஒரு 4 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளியை அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இவ்வளோ தான் கலவை, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் புதினாவோ கொத்தமல்லியோ சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. பச்சை மிளகா கூட சேர்க்க தேவையில்லை. குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அந்த கலவையை அரைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறமா குக்கரை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கரம் மசாலாக்கு ஹோல் கரம் மசாலா இருக்குல்ல, உங்களுக்கு என்னென்ன கையில் இருக்கோ எல்லாத்தையும் போட்டுருங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் இது கடற்பாசி எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச கலவையை கொட்டி நல்லா எண்ணெயில் கிண்டி விட்டு சுண்ட வத்த வைக்கணும். இந்த மசாலா நல்லா கிண்ட கிண்ட தான் வாசனை வந்து பயங்கரமாக வர ஆரம்பிக்கும். நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மறுபடியும் அதை கிண்டி விட்டுக்க போகிறோம். இது நல்லா கிண்டிருங்க. நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா சுண்டி வரும். பாருங்கள் எவ்வளோ புகை வர ஆரம்பிக்குது. நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அரை மணி நேரமாக சூப்பராக ஊறிக்கிட்டு இருக்குது ஹாஃப் கேஜி சிக்கன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வைக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து மூடி போட்டிருந்தேன். இந்த மூடியை திறந்ததுக்கப்புறமா ஒரு கம கம கமன் வாடடிக்குது. இப்போவே வந்து எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம சேர்த்த கேஷ்யூவும் சரி, நம்ம சேர்த்த முந்திரி பருப்பும் சரி, எண்ணெயும் சரி, தயிரும் சரி, அது அப்படியே கலவையாகி வாசனை வந்து அட்டகாசமாக ஃப்ளேவர்ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்கு. என் பொண்ணு இப்போவே எனக்கு வேணுமான்னு கேட்குற அளவுக்கு வாசனை இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து ஏற்கனவே வந்து நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து 2 கப் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் ஊற்றி பிரியாணி ரைஸையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா நான் மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில், அதுக்கு மேலே வச்சிடவே வச்சிடாதீங்க, குழஞ்சு போயிடும். ஒரு விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா அப்படியே ரோட்டு கடையில் வாங்குற சிக்கன் ரைஸ் மாதிரியே இருக்கும். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு விசில் வந்துருச்சு. நான் குக்கர் மூடியும் ஓப்பன் பண்ணிட்டு கம கம கமன் இருக்குது. நல்லா இப்போ நல்லா திருப்பி போட்டு விட்டுக்கோங்க. அடி எதுவும் பிடிக்காத அளவுக்கு நல்லா ஃபுல்லுமே கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வெயிட் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டு நம்ம சர்வ் பண்ணோம்னா அட்டகாசமான ரோட்டுக்கடை சிக்கன் ரைஸ் வந்து ரெடியாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் இது கூட கிரேவி எதுவுமே பண்ணலை. சிக்கனுக்கு வந்து சிக்கன் ரைஸ் வந்து வச்சா எப்பவுமே நான் கிரேவி பண்ணுவேன். பட் இந்த டைம் வந்து என் பொண்ணு ரைத்தா மட்டும் போதுன்ட்டா. அது நான் ஆனியன் ரைத்தா மட்டும் தான் வச்சுருந்தேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே வந்து டேஸ்ட் வந்து அதுக்கு ஈக்குவலாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ண தேவையே இல்லை. பட் அதே நேரத்தில் சாப்பிடும் போது நமக்கு அஜீரண கோளாறு ஏற்படவே ஏற்படாது. இதை சுத்தமான எண்ணெய், ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுற எண்ணெய் கிடையாது. அது மட்டும் இல்லை, சிக்கனை வந்து நம்ம ஒரு 3 தடவைக்கு மேலேவே வாஷ் பண்ணியிருக்கோம் மஞ்சத்தூள் போட்டு. ஸோ வந்து ஹெல்த்தியாக மட்டும் கிடையாது, டேஸ்டியும் அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.